ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர்ஸில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆர்த்தி எடுக்கிறதுக்காக ராஜு மீனா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ராஜு வந்து ஃப்ரண்ட்டில் கதிர் கூட உட்காந்துட்டு போகிறாங்க. உள்ளே போனவுடனே ரெண்டு பேரும் கால் வலிக்குது உட்காந்துறாங்க. உங்களை எதுக்கு அனுப்பிச்சாங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. கை கால்லாம் ரொம்ப வலிக்குது, ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு லெமன் ஜூஸ் போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி நான் போட்டு தரேன்னு சொல்கிறாரு. அதை கேட்டு ராஜ் வந்துட்டு இல்லை இல்லை நான் போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ கதிரை வேலை சொன்னவுடனே உங்களுக்கு ரோசம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. நம்மளும் தான் அந்த வீட்டு காரில் வந்து இறங்கணும், நம்மளெல்லாம் ஐயோ பாவம் போனால் போதும் வாங்குற மாதிரி உள்ளே கூப்பிட்டாங்க, நம்மளும் வந்துட்டோம், நமக்கு இதெல்லாம் நடக்கலைல்ல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏன்க்கா உங்களுக்கு வந்து ஆசையாக இருக்கா, நான் வேணா உங்களுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்குறாங்க. அதுக்கு தான் அவர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா உனக்கும் கதிருக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. ஐயையோ அதெல்லாம் வேணாம் சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அடுத்து ஆரத்தி கரைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆரத்தி எப்படி கரைக்கணும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது ராஜோட பாட்டி வெளில வராங்க. சரி உங்கள் பாட்டிக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக கூட்டிகிட்டு போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளை வராங்க, ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு பேசுகிறாங்க. ஏன் உன் மாமா பண்ணுற வேலையை நீ பண்ணுறியா, பெருமை பேசிகிட்டு இருக்கியான்னு அவங்க பாட்டி கேட்குறாங்க. இல்லை ஆரத்தி கரைக்க தெரியாது, அதான் தெரிஞ்சவங்க சொன்னால் செஞ்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஏதோ கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் போகிறேன்னு சொல்கிறாங்க, அது கூட தெரியாதான்னு சொல்லிட்டு மஞ்சளையும் சுண்ணாம்பையும் கரைச்சி அதில் ஒரு வெத்தலை வச்சு கற்பூரத்தை ஏற்றுனா அதான் ஆரத்தின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சிவப்பு கலர் வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. மஞ்சளையும் சுண்ணாம்பையும் கலந்தாலே சிவப்பு கலர் வந்துடும்னு பாட்டி சொல்கிறாங்க. கதிர்ராஜ் ஜோடி மாதிரியே மீனா ராஜ் பேரும் வந்து செம க்யூட்டாக தான் இருக்குது. அடுத்து எல்லாருமே வந்துட்டாங்க. தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் ஆரத்தி எடுக்கணும்னு மீனாவும் ராஜியும் வராங்க. நாத்தனார் தானே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழலி சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, பால் பழம் தான் நாத்தனார் கொடுக்கணும், ஆரத்தி யார் வேணாலும் எடுக்கலாம், நான் ஆசைப்பட்ட 3 பேரும் சேர்ந்து எடுங்கன்னு சொல்கிறாங்க. 3 பேருமே ஆரத்தி எடுத்து சரவணனும் தங்கமயிலும் உள்ளே வராங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சு. வீடியோ செலக்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.